அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அருகினில் தயங்கி நடை பயின்றேன், அருகினில் தயங்கி நடை பயின்றேன். பின்னே வாயென முன் சென்றார், பின்னே வாயென முன் சென்றார். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். குறைகள் நிறைந்தவன் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். குறைகள் நிறைந்தவன் நான் அன்றோ, அதை தெரிந்தும் அழைத்தது ஏனென்றேன். கருவில் இருந்து உன்னை தெரிந்தவன் நான், கருவில் இருந்து உன்னை தெரிந்தவன் நான். பின்னே வாயென முன் சென்றாய், பின்னே வாயென முன் சென்றாய். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். அழைப்பின் குரல் கேட்டேன், என் ஆண்டவர் என உணர்ந்தேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவான ஆண்டவருடைய ஞானம் எனக்குள்ளே வரும் பொழுது எனக்கு இருக்கின்ற உலக பிரகாரமான அறிவு குறைந்து போகும், அது அழிந்தும் போகும்.
அதைத்தான் 1 corinthians 13ஆம் அதிகாரம் 7, 8, 9, 10 வாசிக்கிறோம். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஆனால் தீர்க்க தரிசனங்கள் ஒழிந்து போகும், அந்நிய பாஷைகள் ஒழிந்து போகும், அறிவானாலும் ஒழிந்து போகும். ஆனால் அன்பு ஒரு காலும் ஒழியாது. ஏனென்றால் அது நிறைவானது. மற்றவைகளெல்லாம் ஆண்டவர் கொடுக்கின்ற கிஃப்ட்டு சில நேரங்களில் அது கூட அழிந்து போகலாம். சிறு பிள்ளைகளுக்கு நம்ம கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குறோம், டாய்ஸோடு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வளர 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 அந்த டாய்ஸை வந்து என்ன பண்ணிடும்னா அதை அவாய்ட் பண்ணிடும். பெரியவங்களாக இருக்கும்போது அந்த டாய்ஸை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. தேவைப்படும் பொழுது கிஃப்ட்டு பயன்படுத்தப்படும், அப்புறம் கடந்து போய்விடும். ஆனால் அன்பு நம்முடைய வாழ்நாள் எல்லை வரை, அதாவது கிறிஸ்துவின் அன்பு வாழ்நாள் எல்லை வரை நம்ம என்ன பண்ணுதுன்னா அழகு பிடித்து கொண்டே இருக்கிறது. அது என்னென்னா அது நிறைவானது, ஒரு நாளும் அழிந்து போகாது. நம்முடைய அறிவு குறைவு உள்ளது, தீர்க்க தரிசனங்கள் சொல்லுதலும் குறைவுள்ளது. இந்த குறைவானது கிறிஸ்துவின் அன்பு எனக்குள்ளே மேலிடும் பொழுது அது அழிந்து போகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒழிந்து போகும். நிறைவான பரிபூரண ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனைத்திலும் பரிபூரணர் எனக்குள்ளே வரும் பொழுது நான் அப்படிங்கிற சுயம், என்னுடைய மேன்மை, என்னுடைய கல்வி, என்னுடைய ஞானம் எல்லாம் குறைந்து போகும், அழிந்து போகும். ஆனால் அவர் என்னை ஆளுகை செய்யும் பொழுது அவருடைய அன்பு ஒன்றே என்னிலே நிறைவாக இருக்கும். யோவான் ஸ்நானகன் சொல்லும் பொழுது யோவான் 3ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அதுவரை எல்லாரும் உடைய கண்களும் யோவான் ஸ்நானகன் மேலே இருந்துச்சு. எல்லாரும் வனாந்திரத்துக்கு ஓடி போய் மனம் திரும்புதலை பெற்றுக்கொண்டாங்க. அவரை விட நிறைவானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்த பொழுது அவர் இந்த அறிக்கையை செய்கிறார். அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். என்னை உயர்த்துவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அவர் பரிபூரணர், அவர் எல்லாம் உடையவர். அவரே இந்த மனம் திரும்புதலை குறித்து நான் சொல்கிறேன். மனம் திரும்புதலுக்கு காரணர் அவர் தான், ரட்சிப்புக்கு காரணர் அவர் தான். அவர் தான் நிறைவானவர். அவர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். ஒரு ஊழிய பாதையில் ஈடுபடுகிற எல்லோருக்கும் இந்த வாரங்களில் நாம் தியானிப்பது, ஆண்டவரை விசுவாசிக்கிற எல்லாருமே ஊழியர்கள், பணிவிடைக்காரர்கள். அப்படி என்றால் பணிவிடை செய்வதிலே நான் பரிபூர்ணமடைய வேண்டும் என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னிலே பெருக வேண்டும். என்னுடைய சுயம், என்னுடைய சாமர்த்தியம், நான் இதை முடித்து விடுவேன் என்கின்ற என்னை குறித்த பெருமைகள், இவையெல்லாம் அழிந்து போக வேண்டும், குறைந்து போக வேண்டும், சிறுக வேண்டும். அப்பொழுதுதான் நான் முழு இருதயத்தோடு அவரை ஆராதிக்க முடியும். அவர் ஒருவரே ஆண்டவர் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியும். முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு அன்போடும் கூட நான் அவரை ஆராதிக்க முடியும். அப்போ என்னிலே சுயம் களையப்பட வேண்டுமென்றால் என்னை காட்டிலும் நிறைவானது எனக்குள்ளே ஆளுகை செய்ய வேண்டும். ஒரு கோடு போடுறோம் நோட்டில், அந்த கோடு சிறுசாகணும்னா அதை விட ஒரு பெரிய கோடு போடணும், அவ்வளோதான். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலும் கூட நான் சிறுக, இயேசு கிறிஸ்துவின் அன்பு பெருக, அவரை போல வாழ்வதற்கு நான் முயற்சி எடுக்க வேண்டும். ஆண்டவரிடத்தில் கிருபையை கேட்க வேண்டும். அவர் நிறைவானவர் எனக்குள்ளே வரும் பொழுது என்னுடைய சாயல் மறைந்து போகும், அவருடைய சாயல் பெருகு என்னிலே வெளிப்படும். இது ஆச்சரியமான அனுபவம், மறுரூபம். இதை ஆண்டவர் மட்டுமே தர முடியும். ஆகையாலே இன்றைக்கி நம்ம ஜெபிக்க வேண்டியது, ஆண்டவரே நிறைவான நீர் எனக்குள்ளே வாரும், ஆண்டவரே என்னிலே உள்ள குறைகள் களைந்து போடுகிறேன், களைந்து போட எனக்கு உதவி செய்யும் சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை சரியான பாதையிலே நடத்துவாராக. ஆமேன்.